أيها المسلمون أيها المسلمون.
إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الكلام كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. صبحكم ومساكم. فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: إن إبراهيم كان أمة قانتا لله حنيفا ولم يكن من المشركين شاكرا لأنعمه اجتباه وهداه إلى صراط مستقيم وآتيناه في الدنيا حسنة وإنه في الآخرة لمن الصالحين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அல்லாஹ்வின் அருட்கொடைகள் அதிலே ஒன்று இந்த புனித தினமான ஈதுல் அழ்ஹா என்று சொல்லக்கூடிய இந்த தினத்தில் அந்த அல்லாஹுவை பெரிதிப்படுத்துவது ஒரு முக்கியமான ஒரு அம்சம். அந்த அல்லாஹ் எம்மை படைத்தவன், எமக்கு தேவையான அத்தனை அருட்கொடைகளையும் வழங்கியவன். எனவே அவற்றிற்கு நன்றி செலுத்தி ஒரு அற்ப காலம், மிக குறுகிய ஒரு காலம் அவனை நினைத்து நன்றி செலுத்தி அவனுக்கு விசுவாசமாக நடப்போம் என்றால் நாம் உலகிலே காணுகின்ற இன்பங்கள் என்ன? சிந்தனையில் கூட கற்பனை செய்ய முடியாத ஒரு நிரந்தர இன்பத்தில் இன்ஷா அல்லாஹ் நாம் வாழ முடியும். அத்தகைய ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஈதுல் அபஹா என்ற தினம் நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை, அவர்களுடைய வாழ்க்கை முன்மாதிரியை ஒவ்வொரு வருடமும் நினைவூட்டக்கூடிய ஒரு தினம். இந்த தினத்திலே இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய நான்கு வசனங்கள், நஹல் என்ற பதினாறாவது அத்தியாயத்தின் நூத்தி இருபதாவது வசனம் முதல் வரக்கூடிய வசனங்கள். இன்று நாம் சில உண்மைகளை நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையினூடு அதன் மூலமாக நாம் சிந்திப்பதற்கு, அந்த சிந்தனையை தூண்டுவதற்கு இந்த அல் குர்ஆன் வசனங்களை உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன். நாம் அனைவரும் அல்லாஹ் கற்றுத்தந்த ஒரு பிரார்த்தனையை செய்கின்றோம். ரப்பனா ஆதினா ஃபித்துன்யா ஹசனா, யா அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையை எங்களுக்கு சிறப்பாக்கித்தா, இதிலே நலவுகளை தா என்று முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருவரும் பிரார்த்திக்கின்ற அளவிற்கு இது ஒரு பிரபல்யமான துவா. ஆனால் நாங்கள் என்ன விளங்க வேண்டும் என்றால், இந்த உலக வாழ்விலே ஒருவனுக்கு கிடைக்கின்ற சிறப்பு என்ன, அது எது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதனைத்தான் முக்கியமாக உங்களுக்கு இன்று நான் நினைவுபடுத்துகின்ற ஒரு சில விடயங்களிலே ஒன்றாக இருக்கின்றது. யா அல்லாஹ் எங்களுக்கு உலக வாழ்வில் நலவை தா என்று பிரார்த்திக்கின்றோம். இந்த நலவு கிடைத்து விட்டால் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? இப்போது இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான், ஷாக்கிரன் அவர்களுடைய சிறப்புகளிலே ஒன்று அல்லாஹுடைய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த நபி அவர்களுக்கு அல்லாஹ் உலக வாழ்விலே வழங்கிய சிறப்பு என்ன தெரியுமா? வஆத்தைனாஹு ஃபித்துன்யா ஹசனா, அவருக்கு நாம் உலக வாழ்வில் நலவை கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு நாம் நலவை கொடுத்தோம், உலக வாழ்விலே நலவைத்தா என்ற பிரார்த்தனையை ஏற்று அவர்களுக்கு நலவை கொடுத்தோம். இந்த நலவு எப்படி இருந்தது? இது நாம் மட்டும் அல்ல, நாம் நன்றாக புரிந்து இந்த உலக மக்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி. இந்த இடத்தில் நாங்கள் ஓரிருவர் இருக்கலாம், எம்மை விட குறைவாக இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருந்து கொண்டு வஅஸ்ஸின் ஃபின்னாஸ், மனிதர்களுக்கு நீங்கள் அறிவியுங்கள், அந்த குரலை எத்தி வைக்கின்ற பொறுப்பு எம்முடையது என்று அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அந்த இப்ராஹிம் நபியிலே நாம் படிப்பினை பெறுவோம் என்றால் ஒரு முஸ்லிமுக்கு மிகச் சிறந்த முன்மாதிரி. ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வை நோக்கி பயணிப்பது எப்படி அமைய வேண்டும் என்பதற்கு மிக அழகான ஒரு எடுத்துக்காட்டு இருக்கின்றது. ஆனால் மக்கள் படிப்பினை பெறவில்லை. சொந்த மகனை அல்லாஹுக்காக அறுக்க வேண்டும் என்ற போது அறுத்தார்கள். இப்போது அல்லாஹ் எங்களுக்கு அதனை சொல்லவில்லை. நீங்கள் இந்த அறுப்பு பிராணிகளை அறுத்து பலி கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு அதிலே எங்களுடைய உணர்வு வர வேண்டும். வெறுமனே மாட்டையும் ஆட்டையும் அறுக்கின்றோம் என்றால் இருக்கின்ற பணத்தின் வெளிப்பாடு அல்ல. அல்லாஹுக்காக எதனையும் இழப்பதற்கு தயார் என்ற உணர்வு வர வேண்டும். அதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது பாருங்கள், இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு வாழ்க்கையிலே நலவை வழங்கினோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். ஆனால் இன்று முஸ்லிம் என்று எங்களுடைய சமூகம் வாழ்விலே நலவை தா என்று பிரார்த்திக்கின்ற இவர்கள் சிந்தனையிலே என்ன இருக்கின்றது? உலக வாழ்வில் உலக சொத்துக்கள் எந்த அளவு குவிய முடியுமோ அந்த அளவு குவிந்திருக்கின்ற ஒருவனை பார்த்து உலகிலே நலவுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன.
இவனுக்கு அதிகமான நலவுகளை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான், எங்களுக்கும் இது போன்று வர வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த பிரார்த்தனை செய்யப்படுகின்றது. ஆனால் அல்லாஹ் தன்னுடைய விருப்பத்திற்குரிய முக்கியமான நபிமார்களில் ஒருவராகிய இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு உலக நலவை கொடுத்ததாக சொல்லுகின்றான். அந்த நபி அவர்கள் உலகத்தில் உள்ள ஆடம்பரங்களையும் வாய்ப்பு வசதிகளையும் அனுபவித்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கை எப்படி கடந்தது என்று உங்களுக்கு தெரியும். தன்னுடைய மனைவியையும் பாலகனையும் பாலை வனத்திலே விட்டு வருகின்றார்கள். அங்கு இன்று போன்று மனிதர்கள் கிடையாது, மனிதர்கள் கிடையாது. அந்த காபா கட்டிடம் கூட ஆரம்பத்திலே அழிந்திருந்தது. பிறகுதான் தன்னுடைய மகனை சேர்த்து கொண்டு கட்டினார்கள். மனிதர்கள் அங்கு இருக்கவில்லை. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? அந்த நபி அவர்களுக்கு உலக வாழ்வில் நலவை கொடுத்தோம். அப்படியானால் உலக வாழ்விலே நாம் அல்லாஹ்விடமிருந்து பெற வேண்டிய நலவு எது? அல்லாஹ்விடமிருந்து நலவு கொடுக்கப்பட்ட ஒருவன் எப்படி இருப்பான்? இதனை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய இந்த ஹுத்பாவிலே நான் உங்களுக்கும் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் செய்தியாக முழு உலகிற்கும் நாங்கள் சொல்ல வேண்டும். இந்த குரல் அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு அல்லாஹ் யாருக்கெல்லாம் நலவை நாடுகின்றானோ இன்றைய நவீன வசதிகளை அல்லாஹ் வேறு விதங்களிலே அமைத்திருக்கின்றான். எங்கோ ஒரு மூலையில் சொல்லுகின்ற சத்தியம் முழு உலகிற்கும் சென்றடையக்கூடிய ஒரு நவீன முறையை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். எனவே islam த்தின் ஒருவன் நலவை பெற்றுக்கொள்வதற்குரிய வழி என்ன, அந்த நலவு எது, அல்லாஹ்விடம் மதிக்கப்படுகின்ற நலவு எது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பாருங்கள். அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தன. அவற்றிற்கு அவர்கள் நன்றி செலுத்தினார்கள். அந்த அருட்கொடை இஜ்தபாஹு, முதலாவது அவர்களை நபியாக அல்லாஹ் தேர்வு செய்தான். அது எல்லோருக்கும் கிடைக்காது, அது மிக உயர்வானது. அதற்கு அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகின்றான், வஹதாஹு இலா சிராத்தின் முஸ்தகீம், அந்த மனிதரை நேர்வழியின்பால் நாம் செலுத்தினோம். இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருட்கொடை.
உலக வாழ்விலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் நலவை வழங்கினோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அவர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்த்தால் அவர்களுக்கு மாளிகை இருக்கவில்லை. அவர்கள் நினைத்ததையெல்லாம் சாப்பிட்டுக் கொண்டு சாப்பாட்டிலே சுகபோகம் அனுபவிக்கவில்லை. ஊரில் உள்ள மக்களை எல்லாம் தனக்கு கீழே வைத்துக் கொண்டு தான் ஒரு தலைமைத்துவ பதவி, தலைமைத்துவ அதிகாரத்தை அனுபவிக்கவில்லை. அவர்கள் அலைந்து திரிந்தார்கள். அவர்கள் மனைவியையும் பிள்ளையையும் பாலைவனத்திலே விட்டுவிட்டு வரும்போது ஒரு இஸ்லாமியனின் உணர்வு, ஒரு இஸ்லாமியன், ஒரு முஸ்லிமுடைய உணர்வு, தன்னுடைய மனைவி மக்களை காப்பாற்றுவது அவனுக்கு கடமை, அவனுடைய பொறுப்பு. நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு மனிதன் நிறைய பாவம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, நிறைய பாவம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. தான் யாருக்கு உணவளிக்க வேண்டுமோ தனது பொறுப்பிலே உள்ளவர்கள், இவர்களுக்கு உணவளிப்பதிலே அவன் பொடுபோக்காக இருந்தால், அவன் குறைவு செய்தால், தன்னால் முடிந்தும் அவனை அவன் செய்யவில்லை என்றால் அந்த ஒரு பாவமே அவனுக்கு போதுமானது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். இப்போது பாருங்கள், தனக்கு கிடைத்த ஒரு குழந்தை, தனது மனைவி எந்த ஒரு ஏற்பாடும் இல்லாமல் பாலைவனத்திலே விட்டு வருகின்றார் என்றால் ஒரு மனிதனுடைய உள்ளம், ஒரு முஸ்லிமுடைய உள்ளம், அல்லாஹ்வை பயப்படுகின்றவருடைய உள்ளம் மிக வெந்திருக்கும், தாங்க முடியாது. ஆனால் தாங்கினார்கள். அவனை அல்லாஹ்வுக்காக அவர்கள் சகித்துக் கொண்டார்கள். இந்த மனிதரை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான், உலகிலே நலவை நாம் கொடுத்திருந்தோம். அப்படியானால் உலக வாழ்விலே நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கின்ற நலவு எது? உலகத்திலே கிடைக்கின்ற வாய்ப்பு வசதிகள் நலவா, அல்லது ஒருவனுக்கு ஹிதாயத் கிடைப்பது நலவா? இதனைத்தான் பார்க்க வேண்டும். இதிலிருந்து நாங்கள் பாடம் படிக்க வேண்டும். இதனை புரிந்து இந்த துவாவை செய்ய வேண்டும். எல்லோரும் இந்த துவாவை செய்கின்றார்கள், அர்த்தம் தெரியாது, அர்த்தத்தை விளங்கிக் கொள்ளவில்லை. அவர்கள் என்ன வழியிலே சென்று கொண்டிருந்தாலும் யா அல்லாஹ் எங்களுக்கு இந்த உலக வாழ்விலே நலவைத்தா துவா செய்கின்றார்கள். அந்த நலவு எது என்பதை அல்லாஹ் விவரிக்கின்றான். ஒன்று நுபுவத்தை கொடுத்தான், அது எல்லோருக்கும் கிடைக்காது. வஹதாஹு இலா சிராத்தின் முஸ்தகீம், ஒருவனுக்கு நேர்வழி கிடைக்கின்றதா, இதுதான் ஆகப்பெரிய நலவு. அவனுக்கு இருப்பதற்கு இடமில்லாமல் அவன் அலையலாம், இது அல்லாஹுடைய சாபம் அல்ல. அவனுக்கு ஒவ்வொரு நேரமும் அழகாக சாப்பிடுவதற்கு சாப்பாடு இல்லாமல் இருக்கலாம், இது அல்லாஹுடைய ஒரு சோதனை. இப்படி வாழ்க்கையில் என்ன துன்பம் ஏற்பட்டாலும், ஒருவன் நேர்வழியில் இருக்கின்றான் என்றால் இது அல்லாஹ்வின் புறமிருந்து வழங்கப்பட்ட அல்லாஹ்வுடைய அருட்கொடை. இந்த உலக வாழ்விலே அல்லாஹ் அவனுக்கு நலவை நாடியிருப்பதன் அடையாளம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளிலே ஆகப்பெரிய அருட்கொடை ஒருவன் சத்தியத்திலே இருக்க வேண்டும். அந்த சத்திய பாதையில் அவன் சந்திக்கின்ற ஒவ்வொரு கஷ்டமும் அல்லாஹ்வுடைய கோபத்தின் அடையாளம் அல்ல. அசத்துன் நாசி பலாஅன் அல் அம்பியா, அதிகமான கஷ்டங்கள் அதிகமான சோதனைகளை சந்திப்பது நபிமார்கள், அல்லாஹுக்கு விருப்பமான அடியார்கள். சும்மல் அம்சலு ஃபல் அம்சல், அதன் பிறகு யாரெல்லாம் அந்த நபிமார்களுடைய வழியிலே செல்லுகின்றார்களோ, விசேடமாக இன்று நாம் நினைவுபடுத்தக்கூடிய இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வழிமுறை, இந்த நபிமார்களுடைய வழியிலே நாங்கள் எந்த அளவு பற்றோடு எந்த அளவு அதிகமாக அவர்களை பின்பற்றி செல்லுகின்றோமோ அதே போன்று சோதனைகள் வரும். இந்த சோதனைகள் ஒரு மனிதன் தீனுக்காக சந்திக்கின்றான் என்றால் அல்லாஹ் அவனுக்கு நலவை வழங்கியிருக்கின்றான். இந்த நலவைத்தான் நாங்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கின்றோம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடம் யா அல்லாஹ் உலகிலே நலவை தா என்றால் ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய இந்த நேர்வழியை அவன் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நேர்வழியிலே அவன் தூய்மையோடு உறுதியோடு நடக்கின்ற போது வருகின்ற சோதனைகளிலே அவனுக்கு பொறுமை இருக்க வேண்டும். அந்த ஒவ்வொரு சோதனையும் நேர்வழியிலே அல்லாஹ் அவனை வைத்து அவனுடைய அந்தஸ்துக்களை உயர்த்துவதற்காக அல்லாஹ் ஏற்படுத்துகின்ற கால சந்திப்புகள். எனவேதான் அல்லாஹ் சொல்லுகின்றான், இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நாங்கள் இந்த உலக வாழ்விலே சிறப்பை கொடுத்தோம். அதே போன்று வைன்னஹு ஃபில் ஆகிரத்தி லமின ஸாலிஹீன், இதன் விளைவாக மறுமையிலும் அவர்கள் நல்லடியார்களே இருப்பார்கள். இன்று வெறுமனே உலகத்திலே பணம் அதிகமாக பெருகி இருக்கின்றது. நூற்றுக்கணக்கான ஆடு மாடுகளை அறுத்து பலியிடுகின்றார்கள். இருக்கின்ற பணத்தை செலவழித்து விடுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய நேர்வழி கிடைக்க பெற்றிருக்கின்றதா? அல்லாஹ் நலவை வழங்கியதாக இப்ராஹிம் நபிக்கு சொல்லிவிட்டு அவர்களை நேர்வழிப்படுத்தினோம் என்று சொல்லுகின்றான். அந்த இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையிலே அவர்கள் மாட மாளிகையில் வாழ்ந்தார்களா?
தங்களுடைய மனைவி மக்களுக்கு அத்தனை சுகபோகங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பதில் தான் முழு மூச்சாக இருந்தார்களா? சிந்திக்க வேண்டும். இன்றைய தினம் வெறுமனே சடங்குகளுக்கான ஒரு தினம் அல்ல. இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான். இவ்வளவையும் சொல்லிவிட்டு அல்லாஹ் தன்னுடைய நபிக்கு சொல்லுகின்றான். எங்களுக்கு தெரியும், இறுதி தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றினால் நேர்வழி பெற முடியும் என்று அல்லாஹ் எங்களுக்கு சொல்லுகின்றான். எங்களுக்கு தலைவரான அந்த முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகின்றான், சும்மா அவ்ஹைனா இலைக்க, பிறகு நாம் உமக்கு வழி மூலம் அறிவித்தோம், அனித்தபே மில்லத்த இப்ராஹிம், நீங்கள் இப்ராஹிம் நபியுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுங்கள் என்று அந்த நபிக்கு அறிவித்ததாக அல்லாஹ் சொல்லுகின்றான். எவ்வளவு உறுதியான, எவ்வளவு ஒரு தூய்மையான, எவ்வளவு அல்லாஹ்விடம் உயர்வான ஒரு பாதை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தன்னுடைய இரு தூதரை பின்பற்றும்படி முழு உலகத்திலும் உள்ளவர்களுக்கு சொல்லுகின்றான். அந்த தூதருக்கு சொல்லுகின்றான், நீங்கள் போகின்ற வழி, நீங்கள் போக வேண்டிய வழி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சென்ற வழி, அந்த வழியிலே நீங்கள் செல்லுங்கள். அந்த வழியிலே செல்லும் போது உங்களுக்கு ஒரே ஒரு மகன் இருந்து அந்த மகனை அல்லாஹ் கேட்டாலும் நீங்கள் கொடுக்க வேண்டும். அவருடைய வழியிலே நீங்கள் செல்லும் போது உங்களுக்கு மாளிகை அமைப்பதை பற்றி சிந்திப்பதை ஒரு பக்கம் வைத்துவிட்டு அல்லாஹ்வுடைய இந்த தீனை ஒவ்வொருவருக்கும் எப்படி எத்தி வைக்க முடியும் என்பதை சிந்திக்க வேண்டும். அதற்காக எவற்றையெல்லாம் செய்ய முடியுமோ அவற்றை செய்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் ஒரு மனிதனுக்கு இந்த உலக வாழ்வில் கிடைக்கின்ற நலவு. எனவே நாங்கள் அல்லாஹுவை புகழ வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த இடத்திலே நாம் ஒன்று கூடி அல்லாஹு அக்பர் என்று ஆயிரம் முறைக்கு மேல் சொன்னோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்படி எங்களுடைய வாழ்க்கையில் தொடர வேண்டும். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த குர்பான், ஆடு மாடுகளை இன்று பார்த்து பலியிடுகின்றார்கள். இது செய்ய கிடைக்கவில்லையே, வசதி இல்லையே என்பது நாங்கள் கவலைப்படுகின்றோம் என்றால் அதற்கு கூலி கிடைக்கின்றது. ஆனால் இன்று சமூகத்திலே நடப்பது போன்று எங்களுடைய அல்லாஹுடைய இந்த தீனுக்காக எந்த ஒரு தியாகத்தை பற்றியோ அல்லாஹ் தருகின்ற நலவு எது என்ற அர்த்தமே தெரியாமல் இருந்து கொண்டு ஒரு வகையான வழிகேட்டிலே செல்லுகின்ற வழியால் எந்த பிரயோஜனமும் கிடையாது.
எனவே இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களாகிய உங்களுக்கு சொல்லுகின்றேன். அதே போன்று இன்று உலகிலே எந்த பகுதியில் இருந்தாலும் எங்களுடைய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் நான் நினைவுபடுத்தக்கூடியது, அதே போன்று உலக மக்களுக்கு நாம் சொல்லக்கூடிய செய்தி, இன்று கோடிக்கணக்கானவர்கள் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா, யா அல்லாஹ் இந்த உலகிலே நலவை தா என்று கேட்கின்றார்கள். அதன் அர்த்தம் புரியவில்லை. எனவே அவர்களுக்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டும், தெளிவுபடுத்த வேண்டும். எங்களுடைய கடமை, இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் யாருமே இல்லாத இடத்தில் இருந்து கொண்டு அவர்கள் அறிவிப்பு செய்தார்கள். அறிவிப்பு செய்யும்படி அல்லாஹ் சொன்னான். அந்த ஹஜ் இன்று உலகத்திலே எந்த அளவிற்கு நடக்கின்றது என்று உங்களுக்கு தெரியும். எனவே அந்த அடிப்படையில் தூய்மையோடு வஹியை மட்டும் பின்பற்ற வேண்டும் என்ற பிரச்சாரத்தை நாங்கள் செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய நலவை நாங்கள் கேட்கின்ற போது, யா அல்லாஹ் எங்களை நேர்வழியிலே நிலைநிறுத்திடுவாயாக, நேர்வழியில் உள்ளவர்களாக மரணிக்கும் பாக்கியத்தை தந்தருள்வாயாக, அந்த பாதையிலே வருகின்ற ஒவ்வொரு சந்திப்புகளையும் மகிழ்ச்சியாக இது அல்லாஹுக்காக சந்திக்கின்ற விடயங்கள் என்ற உணர்வை என்ற தெளிவை தந்திடுவாயாக என்ற விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நிலையிலிருந்து நாங்கள் இதனை செய்ய வேண்டும். இதற்கு மேலதிகமாக அல்லாஹ் ஒருவனுக்கு சிறந்த வீட்டை கொடுக்கின்றானா, அது அல்லாஹ்வுடைய நலவு. ஒருவனுக்கு வாய்ப்பு வசதிகளை கொடுக்கின்றானா, இது அல்லாஹ்வுடைய அருள். இப்படியான வசதிகள் இரண்டாம் பட்சம். அல்லாஹ்வுடைய பாதையில் நாம் சந்திக்கின்ற ஒவ்வொரு இழப்புகளும் நாங்கள் நேர்வழியில் இருப்போம் என்றால் இது உலக வாழ்விலே கிடைக்கின்ற சிறந்த வாழ்வு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஈதுல் அழ்ஹா என்று முற்று முழுதாக இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை நினைவுபடுத்துகின்ற இந்த தினத்திலே நாங்கள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நபி அவர்கள் இந்த சத்தியத்தை பிரச்சாரம் செய்தார்கள். இந்த சத்தியத்தை எடுத்துச் செல்வதற்காக செய்ய வேண்டிய அத்தனை தியாகங்களையும் செய்தார்கள். இவை அனைத்திற்கும் மத்தியில் அல்லாஹ் எனக்கு நலவை தந்திருக்கின்றான் என்பதை உணர்ந்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினார்கள். இதனைத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், ஷாக்கிர் அல்லி அன்னோமி, அல்லாஹுடைய அருட்கொடைகளுக்கு அவர்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதிலே ஒன்று அவர்களை நபியாக தேர்வு செய்தான், அதற்கு அடுத்ததாக அவர்களுக்கு நேர்வழியை கொடுத்தான். எனவே இந்த தினத்திலே நாங்கள் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடமிருந்து படிக்க வேண்டிய படிப்பினை, உலக வாழ்விலே ஒருவனுக்கு நலவு கிடைக்கின்றதென்றால் அவன் நேர்வழியிலே இருக்க வேண்டும்.
நேர்வழியில் உள்ள ஒரு முஸ்லிம், இந்த முஸ்லிம்களுக்கு மத்தியில் உயர்வு தாழ்வு அல்லாஹ்விடம் நிச்சயமாக இருக்கின்றது. சிலர் உயர்ந்த கூலிகளை அடைவார்கள், சிலர் குறைந்த கூலிகளை அடைவார்கள். இவர்களிலே யாரெல்லாம் அந்த நபிமார்களை எந்த அளவிற்கு அதிகமாக பின்பற்றுகின்றார்களோ அந்த அளவிற்கு உலகிலே சந்திப்புகள், தியாகங்கள் செய்ய வேண்டி வரும். இந்த தியாகங்கள் என்பது அல்லாஹ் அல்லாஹ்வினால் உலகத்திலே வழங்கப்படுகின்ற நலவு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த சத்தியத்தை தூய்மையோடு நாங்கள் பின்பற்றி நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த சத்தியத்திலே இருக்க கிடைத்ததையும் அதற்காக அல்லாஹுக்காக செய் தியாகங்கள் செய்ய கிடைத்ததையும் அல்லாஹுடைய அருட்கொடையாக கருதி அவற்றிற்கு நன்றி செலுத்தினார்கள். இந்த அமைப்பிலே நாங்கள் செயல்பட வேண்டும். இதற்காக உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் எங்களோடு இணைந்தால் தான் கூலி கிடைக்கும் என்று ஏமாந்து என்று நாங்கள் ஏமாந்து விடக்கூடாது. நாங்கள் ஒரு தனி மனிதனாக இருந்தாலும் இந்த தூய்மையோடு அல்லாஹ்வுடைய திருப்தியை எதிர்பார்த்து சத்தியத்தை பின்பற்றி இதனை பிரச்சாரம் செய்து முஸ்லிமாகவே மரணிப்போம் என்றால் இந்த உலக வாழ்விலும் நாங்கள் நலவு கொடுக்கப்பட்டவர்கள் என்ற பட்டியலிலே ஆகுவோம். அதே போன்று மறுமையிலே நாங்கள் நல்லடியார்களில் உள்ளவர்களாக ஆகுவோம். யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளங்களை உனது திருப்தியை மட்டும் எதிர்பார்த்த உள்ளங்களாக ஆக்கிடுவாயாக. அதே போன்று இந்த சத்தியத்தை நாமும் பின்பற்றி ஏனையவர்களுக்கு மரணிக்கும் வரைக்கும் பிரச்சாரம் செய்கின்ற உன்னுடைய நல்லடியார்களாக எங்களை மாற்றி அருள்வாயாக. எங்களுக்கு முன்மாதிரியாக நீ தந்த நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கூட நீங்கள் அந்த இப்ராஹிம் நபியுடைய வழியிலே செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அந்த வழியிலே தூய்மையோடு செல்லக்கூடிய முஸ்லிம்களாக எங்களை அங்கீகரித்தருள்வாயாக. இறுதி வரைக்கும் ஒரே தலைமைத்துவத்தின் கீழ் வகியை மட்டும் பின்பற்றி எங்களுக்கு மத்தியிலே சகோதர உணர்வோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. இந்த சத்தியத்திற்காக நாம் சந்திக்கின்ற ஒவ்வொரு இழப்புக்கும் இது அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள். அல்லாஹ் எம்மை விரும்புகின்றான். நாங்கள் அதிகம் அதிகமாக அந்த நபிமார்களை பின்பற்ற முயற்சிப்பதன் விளைவு என்ற விடயங்களை விளங்கி இந்த அருட்கொடைகளுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக யா அல்லாஹ் எங்களை ஆக்கி அருள்வாயாக. அக்கூலு ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும் வலிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.